ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ளவுஸோட அளவுகள் இப்போ பார்த்துடலாம். இந்த ப்ளவுஸோட சைஸ் நாற்பத்தி நாலரை, இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பதினாறு இன்ச்சு. இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்கிட்ட அவங்க அளவு கொடுக்கும் பொழுது அவங்க நார்மல் அளவில் தான் இருந்தாங்க. அவங்க ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்கன்னா பதினாலரை இன்ச்சு, அந்த ஹைட்டில் தான் நான் வச்சு தச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அவங்க வந்து திருப்பி வெயிட்டு போட்டுட்டாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு இன்ச்சு அந்த ஹைட்டில் தச்சு கொடுத்தேன். திருப்பியுமே அவங்க வெயிட்டு போட்டுட்டனால ஒரு பதினஞ்சரை இன்ச்சு அந்த ஹைட்லேயே தான் நான் அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே தச்சு கொடுத்தேன். இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி கூட பதினஞ்சரை இன்ச்சு அந்த ஹைட்லேயே தான் நான் தச்சு கொடுத்தேன். திடீர்னு பார்த்தா இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வெயிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே போட்டுட்டாங்க. அதனால நம்ம ப்ளவுஸ் வந்து ஏற்றி அந்த பதினஞ்சு பதினாலரை இன்ச்சு அந்த ஹைட்லேயே தச்சோம் அப்படின்னா பின்பக்கம் பா பார்க்கும் பொழுது அந்த முதுகு பகுதியில் பார்த்திங்கன்னா சதை அப்படியே நிறையா இருக்கும். ப்ளவுஸ் வந்து அந்த சதையை மறைக்கணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸோட ஹைட்டு வந்து இறக்கி போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும். ஏத்தமாகவே போட்டோம் அப்படின்னா பின் போர்ஷனில் பார்க்கும்போது அந்த இடுப்பு பகுதியில் அப்படியே சதை வந்து அங்கனங்கன தேங்கி இருந்துச்சு அப்படின்னா பார்க்கும்போது நல்லா இருக்காது. அதனால அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ளவுஸோட ஹைட்டையுமே இறக்கி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸோட பின்கழுத்து உயரம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு. பதினாறு இன்ச்சு ஹைட்டுங்கிறனால பின்கழுத்து உயரம் பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா கட்டிங் அளவு ஆறு இன்ச்சு, தச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு கிடச்சிருச்சு. ஃப்ரண்ட்டு நெக்கு பாருங்கள், அழகான ஒரு ரவுண்டு ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி தச்சிருக்கோம். த்ரீ டாட் ப்ளவுஸ் தான். ஃப்ரண்ட்டு பார்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு, ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணி நம்ம பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த பெல்ட்டு பட்டியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கீழே தச்சு பரிமாண தையல் போட்டதுக்கப்புறம் இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால். நாலே முக்காலில் மேலே ஒரு அரை இன்ச்சு போயிடுச்சுன்னா மீதி அளவு நம்மளுக்கு ரெடி அளவு. ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சே முக்கால். ஆம்கோல் வளைவு போடுறதுக்கு இதோட ஹைட்டு வந்து மூணேகால் இன்ச்சு வச்சுருந்தோம். மூன்றரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அடிக்கை வந்து ரொம்ப தெரியும், அதனால மூணேகால் இன்ச்சே வச்சாச்சு. இந்த ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பத்தொம்போதரை இன்ச்சு. இப்போ பின்கழுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃபில் தான் ரவுண்டு வந்து கீழே வந்து முக்கோண சேஃபில் தான் எல்லா ப்ளவுஸுமே அவங்க வந்து இந்த நெக்கு தான் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் போல இருக்குது. இதே நெக்லையே நான் வந்து ஒரு முப்பது ப்ளவுஸ் நாச்சு நான் தச்சு கொடுத்துட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து பெண்டிங் இருக்கா, அதுவுமே இதே நெக்கை பயன்படுத்தி தான் தைக்கணும். இது வந்து போட் நெக் கிடையாது, நார்மல் நெக்லையே இந்த மாதிரி டபுள் ஸ்டெப் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நார்மலாக உங்களுக்கு ரவுண்டு நெக்கோ இல்லை பாக்கழுத்தோ வைக்கணும் அப்படின்னா இந்த நாற்பத்தி நாலரை அந்த சைஸுக்கு கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சாலே நம்மளுக்கு வந்து தச்சதுக்கப்புறம் ரெண்டே முக்கால் கிடச்சிரும். இது வந்து ரவுண்டு டபுள் ஸ்டெப்பு வர்றனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் கட்டிங் அளவு மூணு இன்ச்சு நான் வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டரையே வச்சோம் அப்படின்னா இந்த பின்பக்கம் பார்க்கும்போது இந்த ரவுண்டு வந்து அப்படியே கழுத்தை இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால நான் இந்த டபுள் ஸ்டெப் வர்றனால கழுத்து அகலம் மூணு இன்ச்சில் கட் பண்ணி நான் தச்சிருக்கேன். இதுக்கு பாருங்கள், நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தச்சிருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோப் வைக்கணும், அப்படி இல்லாட்டினா பட்டன்ஸ் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கடையில் போய் எது மேட்சாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சிருவேன். இப்போதைக்கு இந்த இடத்துல நான் கயரும் வைக்கலை, பட்டன்ஸும் வைக்கலை. கடையில் எது மேட்ச் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருவேன். ஓகே, thank you friends. இதோட அளவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.